வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை என்ன பண்ணார், ஒரு அவர் அன்னைக்கு சொன்ன அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு பார்த்தீங்கன்னா ஞானேச ஞானசேகரனுடைய செல்ஃபோன் எடுத்திருக்கிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த வட்ட செயலாளர் கோட்டூர் சண்முகத்துடைய கால் டீட்டெயில்ஸ், ரெண்டு கால் டீட்டெயில்ஸையும் எடுத்திருக்கார், சிடிஆர் எடுத்திருக்கிறார்.
ம். ம்.
புரியுதுங்களா? இது கண்டிப்பாக தமிழ்நாட்டில் எடுத்திருக்க முடியாது. அவர் ஏற்கனவே கர்நாடகாவில் ஒர்க் பண்ணவர், ஆமாம் ஐபிஎஸ்ஸாக இருந்தார்.
ம், ம். கர்நாடகால ஐபிஎஸ்ஸா இருந்திருக்காரு.
அவர் நண்பர்கள் மூலியமாக அதை எடுத்திருக்கிறார். எடுத்து அதை ரைட்டு
ஓ! அவரு வந்து கடந்த காலத்துல ஒரு போலீஸ் அதிகாரி இருந்தனால, அந்த இன்ஃப்ளூயன்ஸ் மூலியமா எடுத்திருக்காரு.
அந்த இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி தான் பண்ணியிருக்க முடியும். நீங்கள் எப்படி பண்ணியிருக்க முடியும்?
ஓ!
சாதாரண ஆள் யாராவது பண்ண முடியாதுல்ல. யாரோ ஒரு போலீஸ் தான் உதவி பண்ணியிருக்கணும் இதில்.
ம், ம்.
ஏன்னா இந்த நடைமுறை வந்துருச்சு. ஒரு போலீஸ் அதிகாரிகள் ஒரு வழக்கு தொடர்புடைய விஷயத்துக்காக சம்மந்தப்பட்டவருடைய கால் டீட்டெயில்ஸுக்கு தரலாம் அப்படின்னு வந்திருக்கு.
ம். ம்.
அது அவங்க பர்டிகுலர் கொடுக்கணும், லெட்டர் கொடுக்கணும் சம்மந்தப்பட்ட கம்பெனிக்கு.
ம்.
இதெல்லாம் நடைமுறை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இந்த நிலையில் ஒரு அண்ணாமலை எடுக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு போலீஸ் அதிகாரி லெவலில் தான் யூஸ் அவருக்கு உதவி இருக்கணும்.
ம், ம். ம்.
ஏன்னா போலீஸ் அதிகாரி கேட்காம ஏர்டெல்லோ ஜியோ கொடுத்துருந்தா அது சம்மந்தப்பட்ட நிறுவனம் வந்து கிரிமினல் வழக்கு அது மேலே போடலான்னு வச்சுக்கலாம். இதுதான்.